ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆடி இரண்டாவது வெள்ளி, அதாவது நினைத்ததை நிறைவேற்றும் காமாட்சி அம்மன் வழிபாடு. அம்பிகையின் மிகவும் சக்தி வாய்ந்த வடிவங்களில் காஞ்சி காமாட்சி அம்மனும் ஒருவர். தன்னை நம்பிக்கையுடன் வேண்டும் பக்தர்களின் வேண்டுதலை தாயாக இருந்து நிறைவேற்றுவதுடன் அவர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தும் தெய்வமாகவும் விளங்குகிறாள் காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் சென்று காஞ்சி அம்மனின் தரிசனத்தையும் அருளையும் பெற முடியாவிட்டாலும் இருந்த இடத்திலேயே இருந்த இடத்திலிருந்தே காமாட்சி அம்மனை வழிபட்டு அவளின் அருளை பெற முடியும். பெண் தெய்வ வழிபாடு என்பது சிறப்புக்குரிய சக்தி வாய்ந்த வழிபாடாக கருதப்படுகிறது. அதிலும் அம்பாள் வழிபாடும் ஆடி மாதத்தில் செய்யப்படும் அம்பாள் வழிபாடும் அதிசக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அம்பாளுக்குரிய சக்தி வாய்ந்த பீடங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் காஞ்சிபுரம். காஞ்சி காமாட்சி அம்மனை முழு மனதோடு சரணாகதி அடைந்து வழிபாடு செய்துவிட்டால் அம்மனின் அருளால் நாம் நினைத்தது நடக்கும் என காஞ்சி மகான் என அழைக்கப்படும் காஞ்சி மகா பெரியவா கூறியுள்ளார். சக்தி பீடங்களில் அம்பிகையின் நாபி கமலம் விழுந்த இடமாக கருதப்படுவது காஞ்சிபுரம். இங்கு அம்பிகை முப்பெரும் தேவியரின் வடிவமாக காட்சி தருகிறாள். காமாட்சி அம்மனின் ஒரு கண்ணில் மகாலட்சுமியும் மற்றொரு கண்ணில் சரஸ்வதியும் இருந்து அருள் செய்வதாக ஐதீகம். இங்கு அம்பிகையே மகா சக்தியாக விளங்குவதால் காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவில் தவிர மற்ற எந்த சிவன் கோவிலிலும் அம்பாளுக்கு என தனி சன்னதி இருக்காது. இப்படி பல சிறப்புகளையும் பேராற்றலையும் உடைய காமாட்சி அம்மனை வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபட்டால் நினைத்தது நிறைவேறும் என்பதை பற்றி பார்ப்போம். சொடுக்கு போடும் நேரத்தில் பலரது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து பலரது வாழ்க்கையும் மாற்றி அமைத்தவர் காஞ்சி மகா பெரியவா. இன்றும் பலரது இல்லங்களில் அவரை மானசீக குருவாக கருதி பலரும் வழிபட்டு வருகிறார்கள். அவரும் பலருக்கு வழிகாட்டி வருகிறார். அவர் சொன்ன மிகவும் சக்தி வாய்ந்த காஞ்சி காமாட்சி வழிபாட்டை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக 16 வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இதற்கு மொத்தம் 16 அகல் விளக்குகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று காலையிலோ அல்லது மாலையிலோ இந்த வழிபாட்டினை செய்யலாம். இதற்காக வீட்டின் பூஜை அறையில் ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை பன்னீர் தெளித்து சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு காமாட்சி அம்மனின் படத்தை வைத்து கொள்ள வேண்டும். சந்தனம் குங்குமம் வைத்து வாசனையான மலர்கள் சாற்றி காமாட்சி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும்.
வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வைத்து ஒரு வாழைப்பழம் படைத்து கூட வழிபடலாம். பிறகு ஒரு அகல் விளக்கை எடுத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தீபம் ஏற்றிய பிறகு காமாட்சி அம்மனின் அஷ்டோத்திரம் பாராயணம் செய்ய வேண்டும். பிறகு கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாட்டினை நிறைவு செய்ய வேண்டும். மறுநாள் அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து பத்திரமாக வைக்க வேண்டும். இரண்டாவது வாரம் முதல் வாரம் ஏற்றிய அகல் விளக்கையும் ஏற்றி அதோடு புதியதாக மற்றொரு விளக்கை எடுத்து இரண்டு தீபமாக ஏற்றி இதேபோல் நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். இதுபோல் 16 வெள்ளிக்கிழமைகள் ஒவ்வொரு விளக்காக கூட்டிக் கொண்டே செல்ல வேண்டும். கடைசியாக 16வது வாரத்தில் 16 அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து காமாட்சி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். கடைசி வாரம் தங்களால் முடிந்த அளவு பிறருக்கு தானம் பிரசாதம் அதிகமாக செய்தோ தானமாகவோ வழங்க வேண்டும். இப்படி வழிபடுவதன் மூலம் என்ன நினைத்து நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்தீர்களோ அந்த வழிபாடு காமாட்சி அம்மனின் அருளால் விரைவில் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.